விருச்சிக ராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவு உங்கள் வாழ்க்கையில் ஜெயிப்பதற்காகவே உங்கள் கண்ணில் பட்டிருக்கு. இந்த பதிவை முழுமையாக பாருங்கள். விருச்சிக ராசி அன்பர்களே, விருச்சிக ராசி நேயர்களுக்கு குரு ஏழாம் இடத்துல இருக்கிறாருங்க. இந்த கலத்திர ஸ்தானத்தில் குரு இருக்காரு அப்படிங்கிறத விட அர்த்தாமஷ்டனியும் உங்களுக்கு நடந்துட்டுருக்கு. ராகு பகவான் ஐந்தாம் இடத்துலையும் பதினொன்றாம் இடத்தில் லாபஸ்தானத்தில் கேது பகவானும் இருக்காரு. ஒரு ஐம்பதுக்கு ஐம்பது பாசிட்டிவான மனநிலையில் லைஃப் இருக்கும். நெகட்டிவும் இருக்கும், பாசிட்டிவும் இருக்கும். வாழ்க்கையில் முக்கியமாக மூணு விஷயங்கள் எப்பயுமே விருச்சிக ராசி அன்பர்கள் தெரிஞ்சுக்கணும். யாருக்காக வாழ்கிறோம் அப்படிங்கிறது என்றைக்குமே தெரியாது. எல்லோருக்காகவும் அட்ஜஸ்ட் பண்ணி போகிறீங்க அப்படிங்கிறது முழுமையான விஷயம். உங்கள் மனசில் என்னைக்கு எந்த விஷயம் தோன்றினாலுமே உங்களுடைய குடும்பம் எப்போவுமே மரியாதை, நேர்மை அப்படிங்கிற விஷயம் உங்கள் கண்ணு முன்னாடி வரும். ஸோ நீங்கள் பணிஞ்சு தான் வாழ்க்கையை கொண்டு போயிட்டுருக்கீங்க. விருச்சிக ராசி நேயர்களே, உங்கள் மனதில் பட்டதை சட்டுன்னு பேசுகிற நீங்கள் ஒரு வீட்டில் மட்டும் ரொம்ப தயங்கி வாழ்வீங்க. மேலதிகாரிக்கு எவ்வளவு உண்மையாக இருந்தாலும் உங்கள் மீது பற்று அப்படிங்கிறது கிடைக்கவே கிடையாது. உங்களை பற்றி கன்சல்ட் வந்து பண்ணவே மாட்டாங்க. அதுவும் ஒரு வருஷ காலமாகவே விருச்சிக ராசி அன்பர்களுக்கு சடனாக உடல் ரீதியாக சில பிரச்சனைகள் வந்திருக்கும். இது வந்து ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருக்குமே பொதுவான பலன்தான். இந்த மறைமுக எதிரிகள், தேவையில்லாத ஒரு பயம், தேவையில்லாத ஒரு அச்சம், மனம் சம்பந்தப்பட்ட யோசனை, நடக்காத ஒரு விஷயத்தை பற்றி அதிகமாக யோசிக்கிறது, இதை மாதிரியான ஒரு கற்பனையான வாழ்க்கையில் வாழ்ந்துட்டு இருக்கீங்க. பொதுவாக விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் காலபுருஷ தத்துவத்தின்படி எட்டாவது ராசி அஷ்டமஸ்தானாதிபதியில் நீங்கள் வந்து இப்போ பயணம் செய்கிறீங்க. விருச்சிக ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டால் அனுஷம் நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம், விசாக நட்சத்திரம் நான்காம் பாதத்தை உள்ளடக்கியது. அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான். ஸோ ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு நொடியும் அடுத்தவங்களுடைய வாழ்க்கையில் விருச்சிக ராசி மாதிரி உதவி செய்கிறதுக்கு ஒரு மனுஷன் வேணும் அப்படிங்கிற மனநிலை உங்கள் சுற்றி உள்ள ஒவ்வொரு உறவினர்களும் நண்பர்களும் எதிர்பார்ப்பாங்க. அப்படி எதிர்பார்க்குற உங்களுக்கு ஒரு நல்லது நடக்கும். உங்களுக்கு உங்கள் சிந்தனைகள் வந்து லாபமாக இருக்கணும். உங்களுடைய எதிர்பார்ப்பு வந்து ஒரு எழுபது சதவீதம் நியாயமான கோரிக்கை நடக்கணும். உங்கள் மனசில் இருக்கக்கூடிய எண்ணங்கள், ஏன்னா இந்த சனி பகவான் நான்காம் இடத்துல இருக்கும் பொழுது மட்டும்தான் நமக்கு மூணு விஷயங்கள் நல்லபடியாக நடக்கும். முதல் விஷயம் என்னென்னா, வண்டி வாகனம் வாங்குறதுக்கான அமைப்புகளும் சரி, வீடு கட்டுவதற்கான அமைப்புகளும் சரி, ஏழாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறதால திருமணத்துக்கான யோகமும் சரி, பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர்வதற்கும் சரி, வாழ்க்கையில காதல் மலர்வதற்கும் சரி. பதினொன்றாம் இடத்துல கேது பகவான் இருக்கும் பொழுதுதான் நேனம் ஒன்று உங்களுக்கு கிடைக்கும், இறை நம்பிக்கை உங்களுக்கு கிடைக்கும். இறைவன் மீது வெறுப்பு இருக்கவங்களுக்குமே அதிசயம் நடக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னே சொல்லலாம். விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் இன்னமும் ஒரு விஷயம் சொல்றேன். மனசுல தோன்றிய பல எண்ணங்களையுமே பல சிந்தனைகளையுமே ஒரு புதைக்குழியாக புதைச்சிட்டு அடுத்தவங்க கிட்ட அடியே படலை, காயமே படலை, நான் உங்களுக்காக மட்டுமே வாழ்கிறேன்னு சொல்லக்கூடிய ஒவ்வொரு விருச்சிகராசி நேயர்களுக்குமே முதுகிய கத்திய குத்தக்கூடிய உறவினர்களும் நண்பர்களும் உடன் பிறந்தவங்களுமே இருக்காங்க. காரியம் சாதிச்சு கொள்றதுக்கு மட்டுமே உங்களை யூஸ் பண்ணிக்கிறாங்க. காரியம் முடிஞ்சதும் கருவேப்பிலை மாதிரி தூக்கி போட்டுருவாங்க. பந்தியில் ஊறுகாய் மாதிரி முன்னாடி வைப்பாங்க. முடிஞ்சதுக்கப்புறம் உங்களை தொடவே மாட்டாங்க. அலட்சியம் உங்களை சுற்றி அதிகம், அவமானம் உங்களை சுற்றி அதிகம். வாழ்க்கையில் தனி ஒரு நபராக நீங்கள் போராடிய வாழ்க்கை, ஒரு குடும்பத்தை சுமக்கக்கூடிய நபர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது விருச்சிக ராசியாக தாங்க இருப்பாங்க. பேலன்ஸ்டு பர்சன், சொந்தக்காரர்கிட்டேருந்து உறவினர்கிட்டேருந்து எல்லாருக்கும் ஒரு பொதுவான ஒரு மனிதன், யாரையும் பகச்சிக்காத ஒரு மனிதன் அப்படின்னா அது விருச்சிக ராசிக்காரங்களால மட்டும்தான் முடியும். மகா பெரியவராக இருக்கட்டும், இன்னும் சில அரசியல் தலைவர்களாக கூட இருக்கட்டும், ஆன்மீகத்தில் இருக்கக்கூடிய ஒரு சொற்பொழிவாளர் கூட இருக்கட்டும், வார்த்தையில் கை நீட்டி காட்டக்கூடிய ஒரு சில பேர் இல்லை, பலரும் இல்லை, விருச்சிக ராசியில் அவ்வளோ பேர் இருக்காங்க. அப்பேற்பட்ட விருச்சிக ராசிக்கு சோதனையான காலகட்டம் நிறையவே வந்து போயிட்டுருக்கு. ஒரு வருஷத்தில் பல சோதனைகள், பல துயரங்கள் சந் நீங்கள் வந்து சந்திச்சிருப்பீங்க. நல்லா தெரிஞ்சுக்கோங்க விருச்சிக ராசி அன்பர்களே, மேஷம் மற்றும் மிதுனத்தை நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் திருமணம் செய்யாதீங்க, பார்ட்னர்ஷிப்பில் வைக்காதீங்க, யோசித்து செயல்படுங்க. ஒன்று. ரெண்டாவது விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, விருச்சிக ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு விஷயம் நீங்கள் வந்து விட்டு கொடுத்து போகாமல் உங்கள் மனசுக்கு தோணுனதை வெளியே சொல்லுங்கள். இந்த கோவில் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்தும், கண்டிப்பாக ஏற்படுத்திய கோவில் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இந்த கோவிலுக்கு விருச்சிக ராசி அன்பர்கள் போயிட்டு வந்தாங்க அப்படின்னா வாழ்க்கையில் புதுமையான பல விஷயங்கள் நடக்கும். இந்த கோவில் வந்து விருச்சகத்துக்கு நிறைய பாசிட்டிவிட்டியை ஏற்படுத்தும். விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த கோவில் உங்களுக்கான ஸ்தலம். இந்த கோவிலை நீங்கள் எப்படி வழிபடணும், என்ன செய்யணும் அப்படின்னு பார்க்கலாம். ஒவ்வொரு விருச்சிக ராசி அன்பர்களுக்குமே இது ஒரு முக்கியமான கோவில் அப்படின்னே சொல்லலாம். நீங்கள் முதன்முறையாக மங்களயோகம் யூடியூப் சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். விருச்சிக ராசி அன்பர்களே, ஒவ்வொரு முறையுமே ஒரு ஸ்தலத்துக்கு செல்லாமலே உங்கள் மாதத்தை தொடங்காமல் இருக்கக்கூடிய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இறை நம்பிக்கை குறைஞ்சிருக்கும். மனசுக்குள்ள ஒரு தாழ்வு மனப்பான்மை வந்திருக்கும். அதீதமான யோசனைகள் ஒரு நெகட்டிவாக வர ஆரம்பிச்சிருக்கும். இதுக்கெல்லாம் காரணம் ஒரே விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விருச்சிக ராசி வந்து வெக்ஸாக இருக்கக்கூடிய ஒரு ராசி ஆயிடுச்சு. உங்களுக்கு இந்த பிரச்சனைக்கெல்லாம் ஒரு தீர்வு கொடுக்கக்கூடிய கோவில் காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய ஏகாம்பரேஸ்வரர் கோவில். இந்த ஏகாம்பரேஸ்வரர் அப்படின்றவர் சிவன் கோவில். காஞ்சிபுரம் அப்படிங்கிறது சென்னைக்கு மிக அருகில் இருக்கக்கூடியது. காஞ்சிபுரத்தில் ஏகாம்பரேஸ்வரர் அப்படின்னு ஒரு கோவில் இருக்குது. கூகுள் மேப்பில் போட்டு பாருங்கள்.
இந்த கோவிலை எப்படி வழிபடணும்னு சொல்கிறேன். விருச்சிக ராசி செவ்வாயை அதிபதியாக கொண்ட ராசி. ஸோ ஒவ்வொரு விருச்சிக ராசி அன்பர்களும் செவ்வாய்க்கிழமை அன்று இந்த கோவிலுக்கு போனீங்க அப்படின்னா அவ்வளவு ஒரு விசேஷம், அவ்வளவு ஒரு நன்மை, இதமான பிரச்சனைகள் சரியாகும் அப்படின்னே சொல்லலாம். ரெண்டாவது, ஒரு ஜாதகத்தில் சந்திரன் நீச்சம் அடைந்தால் அந்த ஜாதகருக்கு மனநோய் இருக்கும், அந்த ஜாதகருடைய மனசு குழம்பி இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் சந்திரன் நீச்சம் அடைகிறதையே ஒரு ராசியாக கொண்ட விருச்சிக ராசி. ஸோ நீங்கள் என்ன செய்யணும், நீச்ச சந்திரன் அப்படிங்கிற பொழுது முடிஞ்ச வரைக்கும் அமாவாசையிலிருந்து உங்களுக்கு எப்படி போகணும் அப்படின்னா நெகட்டிவாக பௌர்ணமி இல்லாத நிலவு பெருசாக இல்லாத நேரம். என்ன சொல்ல வரேன்னா, வானத்தில் நிலாவுடைய பவர் எப்போ கம்மியாக இருக்குமோ அந்த தருணத்தில் கண்டிப்பாக இந்த கோவிலுக்கு போகலாம். பகலில் போகிறது இந்த கோவிலுக்கு மிக மிக சிறந்தது. இந்த கோவிலுக்கு பிரதோஷ வழிபாடு செய்கிறது மிக மிக சிறந்தது அப்படின்னே சொல்லலாம். இந்த கோவிலுக்கு எப்போ போகணும்னு சொல்லியாச்சு, எப்படி போகணும்னு சொல்லியாச்சு, என்ன செய்யணும் பார்த்தீங்கன்னா, ஏகாம்பரேஸ்வரர் அப்படிங்கிறத தாண்டி விருச்சிக ராசிக்கு என்ன சிறப்பு? விருச்சிக ராசி அன்பர்கள் பேரிச்சம்பழம் தானம் செஞ்சால் லைஃப் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த கோவிலுக்கு போகும்பொழுது வில்வம் வாங்கிட்டு போங்க. நீங்கள் வாங்கிட்டு போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய கர்மா வந்து குறையும். நீங்கள் இதை மாதிரி பண்ணுறது ரொம்பவே நல்லது. உங்கள் சுய ஜாதகத்தில் என்ன தசாபுக்தி நடந்தாலுமே, எந்த லக்னமாக இருந்தாலுமே, கட்டங்கள் எப்படி வேணால் இருக்கட்டும், நீங்கள் என்ன செய்யணும், வில்வம் வாங்கிட்டு போயிட்டு இந்த ஏகாம்பரேஸ்வரர் நாதருக்கு அர்ச்சனை செஞ்சீங்க அப்படின்னா உங்களுடைய பூர்வ ஜென்ம கர்மாவாக இருந்தாலும், முன்னோர் சாபமாக இருந்தாலுமே, பெண் சாபமாக கர்ப்பிணி சாபமாக இருந்தாலுமே, பசுவதையாக இருந்தாலுமே, எந்த விதமான தோஷங்கள் பரிகாரங்கள் எந்த விதமான மனக்குழப்பங்களுக்குமே இந்த கோவிலில் உங்களுக்கு ஒரு நிரந்தர தீர்வு கிடைக்கும். அதே மாதிரி உங்களுக்கு நல்லது நடக்கணும், உங்கள் வாழ்க்கையில் வந்து நீங்கள் வேண்டியது கிடைக்கணும், எதிர்பார்த்த விஷயங்கள் உடனே நடக்கணும், நேர்மையாகவும் நல்லதாகவும் யாரையும் பாதிப்படையாமல் இருக்கணும் அப்படின்னா ஒரு கோர்ட்டு விஷயம், ஒரு இடம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, உடல் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, குடும்ப சம்மந்தப்பட்ட பிரச்சனை, கல்வி சம்மந்தப்பட்ட பிரச்சனை, இதை மாதிரி எந்த வகை பிரச்சனையாக இருந்தாலுமே, குழந்தை பாக்கியம் சம்மந்தப்பட்ட விஷயம், விசா, வெளிநாடு சம்மந்தப்பட்ட விஷயம், அரசு துறையில் இருக்கக்கூடிய எந்த ஒரு நபருக்குமே இந்த அரசு துறையில் பணி நிரந்தரமோ இல்லை அரசு தேர்வில் வெற்றியோ, அரசு துறையில் இருக்கிறவங்க தன்னுடைய மேல் அதிகாரிகள் கூட ஏற்பட்ட வாக்குவாதத்திலேருந்து விடுபடவும், தன்னுடைய அரசு வேலையில் பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைப்பதற்கும் இந்த பரிகாரம் உங்களுக்கு கண்டிப்பாக உறுதுணையாக இருக்க போது. பேரிச்சம்பழம் தானம் செய்கிறது உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு பல்வேறு விதமான நன்மைகளை கொண்டு வந்து சேர்க்கும். இந்த பேரிச்சம்பழத்தை இந்த கோவிலில் நீங்கள் தியானம் பண்ணும் பொழுது ஒவ்வொரு விருச்சிகராசி அன்பர்களும் பல நன்மைகளை கண்டிப்பாக அனுபவிப்பீங்க. நீங்கள் ஒரு நாள் செவ்வாய்க்கிழமையில இந்த கோவிலுக்கு போயிட்டு வில்வ அர்ச்சனை பண்ணிட்டு பேரிச்சப்பழ தியானம் பண்ணுங்க. விருச்சிகராசி அன்பர்களுக்கு வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் வெற்றியும் கண்டிப்பாக கிடைக்கும். உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல பதிவுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.